இன்னைக்கு காதலர் தினம் மாமா. எல்லாருக்கும் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ற புருஷன் கிஃப்ட்டும் கொடுக்கல, இன்னும் வீட்டுக்கும் வரல. ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு லேட்டா வராரோ என்னவோ. பார்க்கலாம் பார்க்கலாம்.
muppatha, muppatha.
ஐ, இந்த மாமா வந்துட்டாரு. என்ன கிஃப்ட் தர போறாரோ தெரியலையே. சேலை கீழே வாங்கிட்டு வந்திருக்காரோ என்னவோ.
ஏடி muppatha,
ஏங்க மாமா, எது கூப்பிட்டுட்டே வரீங்க? நான் வீட்டுக்குள்ள தானே இருக்கிறேன்.
ஏடி வாசல்ல ஒரு நாய் படுத்துக்கிட்டு இருக்குது, துரத்தி விடாம என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
இந்த ஆளுக்கு நாய் பேய் தான் கண்ணுக்கு தெரியும். ஐயோ மாமா, அது எப்போ வந்து படுத்துச்சு? நான் எப்போ போய் பார்த்தேன்? நானே அடுப்படியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேனாக்கோ.
சரி போய் சுடுதண்ணியை போடு, குளிச்சுட்டு ஆக வேண்டிய வேலை நிறைய கிடக்குது.
சுடுதண்ணி போடணுமா? இந்த மனுஷன் ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வருவாருன்னு பார்த்தோம்னா என்ன இப்படி சொல்றாரு? சரி சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுப்பாரோ என்னவோ. பார்க்கலாம் பார்க்கலாம். சரிங்க மாமா, நான் போய் போட்டு வரேன். நீங்க போய் குளிக்க ரெடியாங்க.
ச்சே, இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன வேலை, இவ்வளோ வேலையை கொடுத்தானுங்கன்னா என்னதான் பண்றதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் நம்மளை இழுச்ச வாயினா நினைச்சிட்டு இருக்கிறானுங்க போல.
ஏனுங்க மாமா, டயர்டா இருக்குங்களா? நிறைய வேலையா என்ன?
ஆமா muppatha, சும்மா ஆபீஸ்ல நையி நையின்னு இருக்கிறானுங்க.
மாமா, இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா?
என்ன நாளா? ஏண்டி இன்னைக்கு ஏதாவது நல்ல நாளா?
ஆமாங்க மாமா, கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு உன்ற கல்யாண நாளும் இல்ல, என்ற கல்யாண நாளும் இல்ல.
மாமா, என்ன மாமா இப்படி பேசுறீங்க? நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் கல்யாணம் தானே?
ஆமா இல்ல, இன்னைக்கு புட்டுக்கும் பிறந்த நாள் இல்ல, சஞ்சய்க்கும் பிறந்த நாள் இல்ல, எங்க அம்மாவுக்கும் பிறந்த நாள் இல்ல. ஏன் muppatha நீ தான் சொல்லு, எனக்கு தெரியல.
மாமா, நான் டேட்டு சொல்லுவேன், நீங்க கண்டுபிடிக்கணும் சரியா?
ஆ சரி சரி.
இன்னைக்கு பிப்ரவரி 14. எங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
பிப்ரவரி 14 தெரியலையே, தெரியலையாடி.
தெரியலையா மாமா? இன்னைக்கு லவ்வர்ஸ் டே, அதை மறந்துட்டீங்களா?
ஆமா மறந்துட்டேன். அதுக்கு என்ன muppatha, happy lovers day.
Happy lovers டேவா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? லவ்வர்ஸ் டே முடியவே போகுது. மணி நைட்டு 8 மணி ஆச்சு.
ஏண்டி இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நாமெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி 10 வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் அடி இதை கொண்டாடிட்டு இருக்க முடியும்?
10 வருஷம் ஆயிடுச்சுன்னா அப்ப என் மேல காதல் இல்லை உங்களுக்கு.
ஏ போடி, போய் வேலைய பாருடி, தலை வலிக்குதுடி.
சொல்லுங்க மாமா, என்ன நீங்க லவ் பண்றீங்களா இல்லையா?
இது என்னடி கேள்வி? நீ என்ற பொண்டாட்டிடி.
அப்ப கிஃப்ட் எங்க?
கிஃப்டா? என்னடி கிஃப்ட்?
லவ்வர்ஸ் டேக்கு கிஃப்ட் எங்க?
ஏ லூசாடி நீ, இதுக்கெல்லாம் யாரடி கிஃப்ட் கொடுப்பாங்க?
உங்க ஃப்ரெண்டு குமாரன் இருக்காங்கல்ல, அவரு குஷ்பகாக்கு மூக்குத்தி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்புறம் உமா வீட்டுக்காரு சேலை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. நீங்கெல்லாம் அவங்களோட தான் பழகுறீங்க, ஏன் உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? என்கிட்ட எதுக்கு மாமா இப்படி நடிக்கிறீங்க?
நடிக்கிறேனா? ஏ நான் ஆபீஸ் போயிட்டு இப்ப தாண்டி வர்றேன். அவனுங்களெல்லாம் நான் பார்க்கவே இல்லை.
பொய் சொல்லாதீங்க. டீ கடையில உட்காந்து மீட்டிங் போட்டுட்டு தானே வீட்டுக்கு வருவீங்க. எப்படி இதெல்லாம் நீங்க பேசாம இருப்பீங்க? ச்சே, நீங்கெல்லாம் ஒரு ஆளு. உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம். இத்தனைக்கும் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம்.
ஏ இப்ப அதுக்கு என்னடி பண்ணணுங்கிற?
எனக்கு இப்ப gift வேணும்.
சரி, குமார் அண்ணன் குஷ்புக்கு மூக்குத்தி கொடுத்துருக்காரு. உமா வீட்டுக்காரன் உமாவுக்கு சேலை வாங்கி கொடுத்துருக்காரு. பக்கத்து தெருவுல முனிசாமி ஒருத்தர் இருக்கிறான்ல, அவன் பொண்டாட்டிக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தான் தெரியுமா?
ஏனுங்க மாமா, ஏதாவது வீடு கீடு வாங்கி கொடுத்துருக்காரா என்ன?
இல்லடி, லவ்வர்ஸ் டேன்னு சொல்லி வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறான். அவன் பொண்டாட்டிக்கு பரிசாமா இது.
ஆ, வேற கல்யாணம் பண்ணிட்டாரா? என்ன மாமா சொல்றீங்க?
உன்ன மாதிரி தான் அவன் பொண்டாட்டியும் கிஃப்ட் வேணும் கிஃப்ட் வேணும்னு உயிரை வாங்கிட்டு இருந்துச்சாமா. அதுக்கு தான் வேற கல்யாணம் பண்ணிட்டு வந்து வேற ஒரு பொண்ணை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டான். அந்த பொண்ணு தான் அவன் பொண்டாட்டிக்கு கிஃப்டா.
என்ன மாமா, என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க?
உனக்கும் ஏதாவது கிஃப்ட் வேணுமா என்ன?
ஓ, அப்படி வரீங்களா? சரிங்க மாமா, நான் வேணா உங்களுக்கு ஒரு gift கொடுக்கலான்னு இருக்கிறேன். பரவாயில்லையா உங்களுக்கு?
என்னடி சொல்ற?
ஆமா, முனிசாமி எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்தானோ, நானும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நல்லா இருக்கும்ல.
ஏ muppatha, நீ திமிர் நாய் மேல பேசிட்டு இருக்காத.
யாரு நான் திமிர் நாயம் பேசிட்டு இருக்கிறேனா? சி, உங்களை எல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு முளை பூ கூட வாங்கி தர்றதுக்கு வக்கு இல்ல, ஊர் பட்ட பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நீங்க. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது எனக்கு தெரியல. நான் போய் தொலைறேன். சும்மா எப்பா பாரு muppatha காபியை போடு, muppatha சோறு எடுத்து வை, muppatha டிஃபனுக்கு போடு, இதே நியாயம்தான். அதுக்கு மட்டும் muppatha வேணும். ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னா மட்டும் என்ற ஞாபகம்லாம் உங்களுக்கு வரவே வராது.
ச்சே, muppatha சொல்றதும் நியாயம்தான். நல்ல நாள் அதுமா இன்னைக்கு அவளுக்கு ஒரு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்துருக்கலாமே. ஆமா, இந்த குமாரனை என்ன நம்ம கிட்ட ஒண்ணுமே சொல்லல. பொண்டாட்டிக்கு மூக்குத்தி வாங்கி கொடுக்குற விஷயத்த நம்ம கிட்ட மறைச்சிட்டா இருப்பாரு. முதல்ல ஃபோன் பண்ணி கேட்கணும். ஹலோ ஹலோ,
என்னையா பஞ்சு, வேலை விட்டு வந்துட்டியா? டீ கடையில உன்னை ஆளை காணோம்.
அண்ணா, அந்த கதையெல்லாம் விடுங்க. இன்னைக்கு லவ்வர்ஸ் டே, உங்க பொண்டாட்டிக்கு மூக்குத்தி வாங்கி கொடுத்துருக்கீங்களாமா நீங்க?
மூக்கத்தி வாங்கி கொடுத்தனா? யார் யா சொன்னது உனக்கு?
போங்க அண்ணா, நீங்க உங்க பொண்டாட்டிக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, நேற்று நைட்டு வரைக்கும் என் கூட தான் இருந்தீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே என்ற முப்பாத்தாளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. நான் மறந்துட்டேன். அதை வச்சுக்கிட்டு என்ற muppatha இவ்வளோ நேரம் என்கிட்ட ஒரே சண்டை தெரியுமா?
யோ நீ வேறயா, நான் நேற்று நைட்ல இருந்து வீட்டுக்கே போல. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுல தங்கிட்டு இருக்கிறேன். அது ஏன் நீ வாட்டிக்கு பேசிட்டு இருக்கிற?
ஏங்கண்ணே என்னாச்சு?
அட நீ வேறயா, நைட்டு டீ கடையில நம்ம மூணு பேரும் பேசிட்டு இருந்தோம்ல, அப்புறம் நீ வீட்டுக்கு போயிட்ட. நானும் சிவாவும் பாருக்கு போனோமா, கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியா போச்சு. அப்படியே வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனா என்ற பொண்டாட்டி கண்டுபிடிச்சிட்டா. கண்டுபிடிச்சிட்டு சும்மாவா விட்டா, துரத்தி துரத்தி அடிச்சு வீட்டோட அனுப்பிட்டா. நானே என்ன பண்றதுன்னு தெரியாம என்ற ஃப்ரெண்டு வீட்டுல தங்கிட்டு இருக்கிறேன். நீ வேற மூக்குத்தி வாங்கி கொடுத்தேன் அதை வாங்கி கொடுத்தேன்னு ஏன்யா என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கிற?
ஐயோ என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
ஆமா, உனக்கு யார் சொன்னது நான் மூக்குத்தி எல்லாம் வாங்கி கொடுத்தேன்னு? யோ, அவ உடம்புல மூக்கு மொதல் எங்க இருக்குன்னே தெரியாது, அதுல எங்கேயா மூக்குத்தி போடுறது? நீ வேற ஏயா. சரி சரி, டீ கடைக்கு வா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் அங்கதான் இருப்பேன்.
சரிண்ணா. ஏ muppatha, muppatha,
என்ன சொல்லுங்க, டீ குடிக்கணுமா சோறு எடுத்து வைக்கணுமா?
ஏ இங்க வாடி முதல்ல.
என்ன?
ஆமா, உனக்கு யார் சொன்னது குஷ்பக்கா வீட்டுக்காரர் மூக்குத்தி எல்லாம் வாங்கி கொடுத்தாருன்னு?
குஷ்பாக்கா தான் சொல்லுச்சு.
போடி, அவங்க சொல்றதெல்லாம் இன்னும் நம்பிட்டு இருக்கிறியே, நீ சரியான வெகுளி. அந்த அக்கா நேற்று நைட்டே அவங்க வீட்டுக்காரர் அடிச்சு வெளியே துரத்திடுச்சாமா. அவரு போக்க இடம் இல்லாம அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல தங்கி இருக்கிறாராமா. இந்த கதையெல்லாம் சொல்லிச்சா அவங்க அக்கா?
ஐயோ, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? இத பத்தி குஷ்பாக்கா ஒண்ணுமே சொல்லலையே. அவங்க வீட்டுக்காரு மூக்குத்தி வாங்கி கொடுத்துருக்காரா, அவங்க வீட்டுக்காரு சினிமா கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரா, இப்படிதான் சொல்லிட்டு இருந்துச்சு.
muppatha, இதுக்கு தான் நான் உமா கூடயும் குஷ்பக்கா கூடயும் சேராதன்னு சொல்றது. நல்லா இருப்ப, உன்னைய தேவையே இல்லாம இவங்க ஏதாவது சொல்லி சொல்லி உன் மூட மாத்திடுறாங்க. நீ ஏன் muppatha இவங்க பேச்செல்லாம் கேக்குற?
ஆமாங்க மாமா, தெரியாம பண்ணிட்டேன். இனிமேல் இவங்க பேச்ச நான் கேட்கவே மாட்டேன். சரி அதெல்லாம் விடுங்க, நானே சூடா டீ போட்டு எடுத்துட்டு வரேன், நல்லா குடிச்சிட்டு குளிக்க போங்க சரியா?
அப்பாடி, ஒரு மாதிரி சமாதானம் ஆயிட்டா. ஆ சரி muppatha.
ஆ அப்புறம் மாமா, எனக்கு நீங்க gift வாங்கிட்டு வரலங்கிறது உண்மைதானே? ஏன் உங்களுக்கு அப்படி தோணவே இல்லை?
ஐயோ, மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சே. அடி நீ வேற, உனக்கு gift தானே வேணும். நாளைக்கு பாரு, சர்ப்ரைஸா ஒரு gift வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா. எதையோ பேசி ஒரு வழியா கிஃப்ட்டுக்கு வழி பண்ணியாச்சுப்பா.
இவகிட்ட இருந்து தப்பிக்கணும்னா நாளைக்கு எதையாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான், இல்லைன்னா இதுக்கு ஊரை கூட்டி ஒப்பாரி வைப்பா. மக்களே, இந்த மாதிரி நாளுக்கெல்லாம் gift எல்லாம் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், வீடு 2000.